Hello all, welcome to my channel Usha G K M studio. இன்றைக்கி வந்து Art & craft செக்மெண்ட்டில் ஒரு வித்தியாசமான ரொம்பவே வந்து அட்ராக்டிவான ஒரு கிராஃப்ட் ஒர்க்கு தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் டைம் வந்து நான் சொல்லியிருந்தேன், லலிதா மேடம் வந்து நமக்காக வந்து ஒரு மினியேச்சரில் ஃபுட் ஐட்டம்ஸ் பண்ணி காட்டுறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுதான் வந்து நான் இன்றைக்கி உங்களுக்கு வீடியோவாக எடுத்திருக்கிறேன். கண்டிப்பாக வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். பார்க்கும்போதே வந்து நமக்கு ஒரு டெம்டேஷன் வந்து க்ரியேட் ஆச்சு சாப்பிடணுங்கிற மாதிரி. அந்த மாதிரி ஒரு அழகான ஒரு ஃபுட் ஐட்டம்ஸ் தான் இன்றைக்கி நம்ம காட்ட போகிறாங்க. ஸோ நீங்கள் வந்து இதை பார்த்து கண்டிப்பாக கற்றுக்கோங்க. இப்போ வாங்க நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். Hello Lalitha madam, இன்றைக்கி வந்து நம்ம மினியேச்சர் ஃபுட்டு பற்றி பார்க்கலாம்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க.
hello.
அதில் கூட Art & craftல ஏதோ ஒன்று செஞ்சு காட்டுறேன்னு கூட சொல்லியிருந்தீங்க.
ஆமாம் ஆமாம்,
அதுக்கு முன்னாடி மினியேச்சரில் என்னென்ன பண்ணலான்றது சொல்லுங்கள்.
எல்லாமே பண்ணலாம்.
ஆ
ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸு, ஈட்டபிள்ஸு, இல்லை ஸ்வீட்ஸு எல்லாமே பண்ணலாம்.
ஆ எல்லாமே பண்ணலாம். ஆ அந்த எல்லா சாப்பாடெல்லாம் சொன்னீங்க இல்லையா, அந்த அந்த மாதிரிலாம் சொல்லலாம்.
இலை சாப்பாடு, நார்த் இந்தியன், சவுத் இந்தியன் எல்லாமே பண்ணலாம்.
ஓகே, இப்போ ஃப்ளார்ஸ்க்கு வந்து நமக்கு pasta machine, tools, cutter, வெயினர் எல்லாம் வேணும்னு சொன்னீங்க இல்லையா?
ஆமாம்,
இப்போ வந்து இந்த வெஜிடபிள்ஸ்க்கு வந்து நம்ம அந்த மாதிரி தேவைப்படுமா?
அது தேவையில்லை, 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 தேவையில்லை.
மிஷின் தேவையில்லை. மினியேச்சராக பண்ணுற எதுக்குமே நமக்கு வந்து டூல்ஸு தேவையில்லை இல்லையா? ஸோ அதில் நிறைய வெரைட்டிஸ் நீங்கள் ஓகே ஓகே ஆ ஸோ நம்ம ஹேண்ட்மேடாக அப்படியே பண்ணிட்டு இம்ப்ரெஷன் வந்து நம்ம என்ன நார்மலாக டூத் பிக்கை நம்ம இருக்கிற அவைலபிலிட்டி இருக்கிற மெட்டீரியல்ஸ் வச்சு நம்ம பண்ணிக்கலாம்.
பாஸ்தா மிஷின் தேவையில்லை இதுக்கு. ஆ இது ஆயில் பெயிண்ட்டு கிளே தான் வேணும். இம்ப்ரெஷன் வந்து டூத் பிக்கால கொடுக்கலாம். கரெக்டு. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே, ஸோ இன்றைக்கி வந்து நம்ம என்னென்ன மினியேச்சரை நீங்கள் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு காட்டுங்க.
சரி,
ஓகே, இப்போ என்னென்ன பண்ணியிருக்கேன்னு கொஞ்சம் சொல்கிறீங்களா மேடம்?
ஓகே.
ஆ சரி.
இது பன வாழைப்பழம் பண்ணியிருக்கேன், பனானா.
ஆ ஆ
இதெல்லாம் கையால் தான் பண்ணியிருக்கிறது.
ஓ, பியூட்டிஃபுல்லாக இருக்குது.
இது எல்லாம் இது பிளாக் பெயிண்ட் கொடுத்துருக்கேன் க கடைசியில் தாக்கிறதுக்கு.
ஆ ஓகே ஓகே. ஆ ஆ டூல்ஸ் எல்லாம் தேவையில்லை.
இதெல்லாம் கையால் தான் பண்ணுறது. இந்த மிஷின் பாஸ்தா டூல்ஸே தேவையில்லை.
ஓகே ஓகே, ரொம்ப அழகாக இருக்குது.
இப்படி பண்ணி இப்போ முடிச்சதுக்கப்புறம் இது எல்லாமே சேர்த்து அசெம்பிள் பண்ணுறது. அது ஃபெவிகால் போட்டு இப்போ பண்ணி விடுறது.
ஓகே ஓகே. ஆ Okay okay.
Okay, இது ஃபுல்லாக வாழைப்பழம் பண்ணியிருக்கேன்.
ஆ ஆ
இதுவும் வாழைப்பழம் தான் பண்ணியிருக்கேன்.
வாழைப்பழம் கொஞ்சம் அதில் வித்தியாசமாக கொஞ்சம் உருண்டை, ஆ உருண்டையாக இருக்க மாதிரி.
கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இது வந்து ஆரஞ்சு ஆரஞ்சு பண்ணியிருக்கிறது.
ஆ சரி, Okay okay.
இது வந்து திராட்சை திராட்சை பண்ணியிருக்கிறது.
திரேஷ் ஆ நல்லா இருக்கு.
இது அவன் ரொம்ப பொறுமை வேணும்.
ரொம்ப பொறுமை வேணும்னு நினைக்கிறேன் இல்லையா? ஆ அதான் அதான் அதான்.
இதெல்லாம் பண்ணும்போது ரொம்ப பொறுமை வந்துவிடும்.
ஆ
இதை சும்மா நைவேத்தியம் பண்ணுற மாதிரி லட்டு வச்சுருக்கேன்.
ஆ
இதற்கெல்லாம் கையால் சும்மா பண்ணி இம்ப்ரெஷன் கொடுக்கணும்.
அப்படி சும்மா இம்ப்ரெஷன் கொடுத்தாலே போதும். ஓகே.
ஆமாம், இதை கிஸ்மிஸ் வச்சுருக்கேன்.
ஆ ஆ சரி சரி.
இதில் லெமன் வச்சுருக்கேன்.
ஆ
இது வந்து க்ரீ இது க்ரீனாக உள்ளது சாத்துக்குடி வச்சுருக்கேன்.
சாத்துக்குடி, அப்புறம் ஆரஞ்சு ஆரஞ்சு எல்லாமா?
இந்த ஆரஞ்சு வச்சுருக்கேன்.
ஓகே ஓகே, சரி சரி, நல்லாயிருக்கு.
சும்மா நைவேத்தியம் வைக்கிற மாதிரி, சுவாமிக்கு வைக்கிற மாதிரி.
இது வந்து வெஜிடபிள்ஸு.
இது வந்து வெஜிடபிள் அரேஞ்ச்மெண்ட்டா? ஓகே.
இது வடுமாங்காய் போடுறதுக்குள்ளது பஞ்சு.
ஓ! இந்த இப்போ மாவடு சீசன் இல்லையா?
ஆமாம், அது அதுதான் ஆமாம் வச்சுருக்கேன், அது வச்சுருக்கேன்.
கரெக்ட்டா நீங்க வடுமாங்கா காட்டுறீங்க. ஆமா. ஆ.
இது டொமேட்டோ.
ஆ.
இது வந்து முருங்கைக்காய்.
சரி.
இது வந்து மத்தஞ்சொல்லுவா இல்லையா, குக்கு அதை பண்ணியிருக்கிறது.
ஆமாமாமா. ஆமா.
இதில் எல்லாம் கை இதால் தான் டூத் பிக்கால் தான் நம்ம இம்ப்ரெஷன் கொடுத்துருக்கு.
ஆ. டூத் பிக்கால இம்ப்ரஷன் குடுத்துருக்கீங்க. Okay, okay.
ஆமாம், இது வந்து இது பிரிஞ்சால் பிரிஞ்சால் இது பச்சை மாங்காய், இது கேரட்டு, இதெல்லாம் கையால் தான் கொடுத்துருக்கிறது.
பிரிஞ்சால் ரொம்ப அழகா இருக்கு. ஆ கேரட்டும் ஆ. ஆமா. கேப்சிகம் எல்லாம் கையாலே பண்ணி இந்த சின்ன சின்னதா ஒண்ணு ஒண்ணா பண்றீங்க.
ஆமாம், சரி, ஒன்று ஒன்றா பண்ணி நம்ம வைக்கணும், பொறுமை தான் வேணும்.
ஓகே. அப்புறம் வைக்கணும். ஓகே. சரி, சரி.
இது வந்து காலிஃப்ளவர்.
காலிஃப்ளவரும் ரொம்ப அழகா இருக்கு.
காலிஃப்ளவரில் வந்து டூத் பிக்கால் தான் நான் உங்களுக்கு இந்த இம்ப்ரெஷன் போட்டிருக்கேன்.
அப்படியே சின்ன சின்ன பால் மாரி உருட்டி வச்சுட்டு, அதுக்கு மேல வந்து டூத் பிக்கால இம்ப்ரஷன் குடுத்துறீங்க.
பால் பால் ஆமாம் ப பண்ணுறது.
ஓகே.
இதுவும் அது மாதிரி இந்த இது கேப்சிகம் கேப்சிகம் ரெண்டு மூணு கலரில் பண்ணி வச்சுருக்கேன்.
கேப்சிகம் ஆ. Okay, okay, okay. சரி.
ஓகே,
ம்.
இதுவும் அதே மாதிரி உள்ளது தான், அதே மாதிரி.
ஓகே. சேம் இது தான் ரிப்பீட் ஆயிருக்கு.
ஆனால் இதில் வேறு வாழைக்காய் வச்சுருக்கேன். இதில் வாழைக்காய் வித்திய வித்தியாசமாக வச்சுருக்கேன்.
வாழைக்கா மட்டும் வித்தியாசமா இருக்கு. ஆ. ஓகே.
இதில் உருளைக்கிழங்கு வச்சுருக்கேன் பாருங்க, இது உருளைக்கிழங்கு வச்சுருக்கேன், பேபி உருளைக்கிழங்கு வச்சுருக்கேன் இதில்.
ஆ ஆமாமா. ஆமாமா. ஆ மினி Potatoes okay.
இது அதே மாதிரி மினி தான். இது watermelon.
Ah watermelon okay, okay.
Watermelon அந்த கலர் இதெல்லாம் மாவாயில் எல்லாம் இருக்குது பாருங்க.
பப்பையா வந்து ரொம்ப நேச்சுரலா இருக்கு பாரு.
இந்த பப்பாயா பப்பாயா ஆமாம், அதோட அதெல்லாம் சீட்ஸ் முதலுக்கு இருக்குது.
ஆ அந்த உள்ள சீட்ஸ் மொதற்கொண்டு ரொம்ப நேச்சுரலா இருக்கு. ஆ பூண்டு பூண்டு கூட ஆ அந்த மாதிரி இருக்குது.
இது வந்து பூண்டு பூண்டு அதில் இருக்கப்பட்ட அந்த ரூட்டு மாதிரி இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையும்.
ஆமா.
இது பிரிஞ்சால் தான், பிரிஞ்சால் இருக்கு.
பிரிஞ்சால் ஓகே, ஓகே. ஆ.
இது காலிஃப்ளவர்.
ஆமா. அதே சேம் தாம்மா.
இது வந்து பைனாப்பிள் பைனாப்பிள்.
பைனாப்பிள் ஆ, ஆ. இந்த இது வந்து டொமேட்டோ ஆ இது மாம்பழமா.
இது வந்து த தக்காளி டொமேட்டோ. இது மேங்கோ, Mango பண்ணியிருக்கிறது.
ஆ சரி. Okay, okay. ஆ.
இது வந்துட்டு இது இது திராட்சை, ரெண்டு டைப்பு திராட்சை.
திராட்சை. ஆமா ரெண்டு பேர்ட்ட இருக்கு. Okay, okay.
இது பாமரேண்ட் பாமகிரேனட்டு.
ஆ பொமோகிரானேட் ஓகே.
இது வந்து ஆரஞ்சு.
ஆ.
இது வந்து என்ன பழம் சொல்லுவாங்க இருக்குமே, அது பேர் ஞாபகம் இல்லை, சாரி.
பியரா?
ஆ பேரிக்காய் தான் தோணுறது.
பேரிக்காவா? ஆ.
இது வயலட்டு டைப்பு கிரேப்ஸு.
ஆ. ஆ.
இது வந்து ஸ்ட்ராபெரி.
ஸ்ட்ராபெர்ரி. ஆ.
இது கிவி ஏதோ சொல்லுவோமே அது, இல்லைங்க மாதிரி அது கிவி ஏதோ சொல்லுவாளே அது.
ஆமா. நெல்லிக்கா மாரி இருக்கு ஆனா இல்லையா? ஆ.
இது வந்து வெஜிடபிள்.
ஆ.
இது வாழைக்காய்.
சரி.
இது முள்ளங்கி முள்ளங்கி.
ஆ முள்ளங்கி கூட ரொம்ப அழகா இருக்கு. ஆ.
இது வந்து கேப்சிகம் தான்.
ஆ.
இது இது இப்போ மிளகா ரெட் ஆகிட்டுள்ளது மிளகா.
ஆ. சரி, சரி, சரி. இதில அந்த பேபி பொட்டேட்டோ வந்து ஃபுல்லாவே வச்சிருக்கிறீங்க இல்லையா?
ஆமாம், அதை வச்சு ஒன்று ஒன்றா வச்சதுக்கப்புறம் இதில் ஃபெவிகாலை போட்டு ஒட்டின்னு விடுறது.
ம் போட்டு ஒட்டிடுறது. பச்சை மிளகா ரொம்ப ரியலா இருக்கு.
இது கேரட், இது பச்சை மிளகா, இது கேரட்டு.
ஆ, ஆ கேரட்டு.
இது பார்க்கல இல்லையா.
ஆ இது வந்து என்ன ஆக்சுவலா? இது வித்தியாசமா இருக்கு.
இது வந்து பூத்தட்டு.
ஆ.
கோயிலுக்கெல்லாம் போகும்போது சுவாமிக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு தேங்காய்
ஆ. ஆ.
தேங்காய். இது ஊதுபத்தி ஊதுபத்தி.
ஓ!
இது வந்து இங்கே வச்சுருக்கேன் கற்பூரம்.
ஊதுபத்திக்கு நமக்கு என்ன நீங்க பேஸ்ல ஏதாவது க குச்சி மாரி குச்சி வச்சுட்டு அத ரோல் பண்ணிடுறீங்க.
இல்லை வந்து சாதாரணமாக குச்சி அந்த ஆமாம், அதில் ரோல்.
ஆ.
இது எல்லாமே கிளே தான், தாய் கிளே தான்.
தேங்காய்க்கு அது மாரி அந்த இது மேல எடுத்து ஒட்டிறீங்களா?
தேங்காய் வச்சுட்டு ஆமாம் அதோட நார் போட்டிருக்கேன், அவ்வளவுதான்.
தேங்காய் நார எடுத்து ஒட்டிறீங்க.
இது ரெண்டு இது வச்சுருக்கேன் ஜாஸ்மின்.
பியூட்டிஃபுல்லா. ஆமா. ஜாஸ்மின் ஃப்ளாரு.
இது இது மாதிரி தான் வச்சுருக்கேன். இதெல்லாம் ஃப்ளவர்ஸு.
ஃப்ளவர்ஸ் ரொம்ப நல்லாருக்கு.
இது வந்து இந்த வெத்தலை வெத்தலை வச்சுருக்கேன். இந்த பாக்கு வச்சுருக்கேன், பாக்கு வச்சுருக்கேன்.
ஆ பாக்கு. ஓகே, ஓகே.
இது ஃப்ளவர். இது லட்டு குட்டி வச்சுருக்கேன்.
ஆ. ரொம்ப நல்லாருக்கு.
இதில் இதை இப்போ பழம் வச்சுருக்கேன்.
நல்லாருக்கு.
எல்லாமே கிளேயால் பண்ணினது. இந்த கோவிலுக்கு போகும்போது கொண்டு போகிறதுக்காக உள்ளது.
Okay madam. ஆ.
அதனால தான் இதுக்கெல்லாம் மிஷின் ஒன்றும் தேவையில்லை.
ஆ.
கையாலேயே பண்ணிக்கலாம்.
ஓகே. இதுதான் வந்து நீங்கள் பண்ணியிருக்கிற ஸ்வீட்ஸ் அது?
ஸ்வீட்ஸ். ஆமாம் ஆமாம்.
ஓகே.
ம் எல்லாமே இருக்குது, எல்லாமே இருக்குது.
ஸோ எல்லாமே இருக்குது அதில் இல்லையா நமக்கு? ஆ ஆ ஆ ரசகுல்லா.
இது வந்து ஜமுன், இது ரசகுல்லா, இது மைசூர் பா.
அந்த ஜாமுன் ரசகுல்லாக்கு மேலே வந்து அந்த ஒரு மாதிரி லிக்விட் மாதிரி இருக்குது, எதை வச்சு பண்ணியிருக்கிறீங்க?
ஆமாம், அது ரெசின் தான் விட்டுருக்கிறது.
ரெசின் தான்.
ஆமாம் ஆமாம்.
ஓகே ஓகே. ஆ சரி.
இந்த பிளேட்டு கூட இதால் தான் உண்டாக்கேன், தாய் கிளேயால் தான் தான் பண்ணியிருக்கேன்.
ஓ, அந்த பிளேட்டை நான் நம்ம ஏதாவது மோல்டு மாதிரி வச்சு எடுத்து ரெடி பண்ணிக்கிறதா?
எல்லாமே க்ளே தான். ஆமாம், மோல்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நமக்கு டிசைன் மாதிரி ஏதாவது சின்ன ஸ்டிக்கால் வச்சுக்கிறது, அவ்வளவுதான்.
ஆ ஓகே ஓகே. அது இல்லாமல் இந்த மாதிரி நம்ம பிளேட்டில் கூட வச்சுக்கலாமோ?
இது ஆ பிளேட்லேயும் வச்சுக்கலாம், பிளேட்லேயும் வச்சுக்கலாம்.
ஆ, இது மாதிரி நிறையா கிடைக்குது இல்லை நமக்கு?
ஆ இது உங்களுக்கு பத்து பத்து ரூபா பதினஞ்சு ரூபாய்க்கு கிடைக்கிறது.
ஆ ஸோ பிளேட்டுனா இன்னும் கூட ஈஸியாக இருக்கும் இல்லையா நமக்கு?
ஆமாம் ஆமாம், அதில் கொஞ்சம் கூட கரெக்ட்.
இன்னும் ரியலிஸ்டிக்காக இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஆமாம். ஓகே. ஸோ ஜாங்கிரி எல்லாமே இருக்குது போலயே ஸ்வீட்ஸில்.
ஆமாம், எல்லாமே இருக்குது இதில்.
பேடா இருக்குது இல்லை? பேடா இருக்குது, ஜாங்கிரி இருக்குது.
ஆமாம் ஆமாம், அது பேடா இருக்குது, ஜாங்கிரி இருக்குது, ரெண்டு டைப்பு லட்டு இருக்குது.
ஆ அதான், அது வந்து வாட்டர்மெலன் ஸ்வீட்டுன்னு சொல்லுவாங்க அது.
ஆமாம் ஆமாம், க்ரீன்து எல்லாமே இதெல்லாமே இருக்குது.
அந்த மாதிரி சோமாஸ், அது மைசூர் பாகு, அது அந்த இன்னொன்று மைசூர் பாகு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், இது மைசூர் பா, இது காஜு கட்லி,
ஆ, காஜு கத்திலி, பேடா இருக்குது, எல்லாமே இருக்குது, லட்டு எல்லாமே இருக்குது.
பேடா எல்லாமே இருக்குது, எல்லாமே இருக்குது.
ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது.
எல்லா ஸ்வீட்ஸும் பண்ணலாம். நம்ம பார்க்கறதெல்லாம் அதோட மினியேச்சர் நம்ம பண்ணலாம், அவ்வளவுதான்.
ஆ பண்ணலாம். ஓகே ஓகே சரி. ஸோ இப்போ இதுக்குமே வந்து நம்ம டூல்ஸ் எதுவும் தேவையில்லைல்ல மேடம்?
டூல்ஸ் தேவையில்லை நமக்கு.
தேவையில்லை.
இந்த டூத் பிக்கோ அது என்ன தான் தேவைப்படும்.
ஆ இப்போ அது மாதிரி இது செய்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? டக்குன்னு உடனே பண்ணிடலாம்னு நினைக்கிறேன்ல?
ஆ பண்ணி விடலாம், ஒரு டூ ஹவர்ஸில் பண்ணி விடலாம் பண்ணி விடலாம்.
ஆ பண்ணி விட்டுறலாம். ஓகே ஓகே சரி. நீங்கள் சொன்னீங்க இதில் கூட சேவரிஸ் கூட ரொம்ப அழகாக வரும் இந்த கிளேயில் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம்,
அது என்னென்ன பண்ணியிருக்கீங்கன்னு காட்ட முடியுமா?
சரி காட்டு தரேன்.
ஆ ஓகே.
இது கை முறுக்கு சொல்லுவோம் இல்லையா, அது முறுக்கு.
ஆமாம் ஆமாம். ஆ ஆ
இது மட்ராஸ் மிக்சர், இது சாதா மிக்சர் தான்.
ம் ம்.
இது இது வந்து ஓமப்பொடி, இது பிஸ்கெட்டு, சால்ட்டு போட்ட பிஸ்கெட்டு.
ஓமப்பொடி. ஆ ஓகே. ஆ
இது வந்து இது காரா சேவு மாதிரி உள்ளது.
காராச்சேவை சொல்லுவாங்களே. ஆ ஆமாம்.
இது ஒரு சால்ட்டு தான்.
ஆ ஓகே ஓகே.
இது சீடை, நம்ம கிருஷ்ண ஜெயந்திக்கெல்லாம் பண்ணுவோமே அது.
ஆ ரொம்ப நல்லாயிருக்கு. டிஃபன் வெரைட்டிஸ்லாம் பார்த்தேன், ரொம்பவே டெம்டிங்காக இருந்தது. பார்க்கும்போதே ஒரு சாப்பிட்ணுங்கிற ஒரு டெம்டேஷன் வந்தது. அந்த டிஃபன்லாம் என்னென்ன பண்ணிருக்கீங்கன்னு கொஞ்சம் பார்க்கலாமா? ஆ
ஓகே, பார்க்கலாம் பார்க்கலாம் வாங்க. இது நெய் ரோஸ்ட்டு, இது வடை, இது ஆமாம் மூணு டைப்பு சட்னி இருக்குது.
ஆ வடையோடு இருக்கா? அந்த சட்னி எல்லாம் மூணு சட்னி. ஆ சாம்பார் இட்லியா?
இது என்னது, சாம்பார் இட்லி, இட்லி சாம்பார், அதோட மூணு டைப் இது.
ஆ ஆ மினி இட்லி. ஆ ஆ ஆ மினி டிஃபன் மாதிரி வச்சிட்டிங்க.
இது பூரி, பூரி இட்லி, மூணு டைப்பு சட்னி. இது ஆமாம் ஆமாம் ஆமாம், இது ரோசை, இது வந்து இடியாப்பம் சட்னி, இது எல்லாத்தையும் இது வந்து ஆப்பம் சொல்லுவாள், இஷ்டு கடலைக்கறி.
தோசை, இடியாப்பம். ஆ ஆ ஆப்பம். ஆமாம். ஆ ஓகே.
இது வந்து இது புட்டு சொல்லுவாள். புட்டுக்கு பழம் கேரளாவில் ரொம்ப ஃபேமஸ் இது.
ஆமாம் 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 ஆமாம்.
புட்டு இது கடலைக்கறி போடுவாள், பழம் வச்சுக்குவாள்.
ஆ ஆமாம்.
இது வந்து ப பரோட்டா, அதோட சைட் டிஷ்ஷஸ்ஸு.
பரோட்டா. ஆ ஓகே.
இது பூரி, அதுக்கு இது உருளைக்கிழங்கு பாஜி, ரெண்டு சட்னி வகை வச்சுருக்கேன்.
ஆ ஆ ஓகே. இதுவும் தோசை தான்.
இது நெய் ரோஸ்ட்டு, நெய் ரோஸ்ட்டு.
ஆ ஆ ரோஸ்ட்டு.
இது நூடுல்ஸு.
நூடுல்ஸ் ரொம்ப க்யூட்டாக இருக்குது.
ஆமாம், இது நூடுல்ஸு.
ஆ ஓகே.
இது வந்து டோக்லா, டோக்லா.
டோக்லா. ஆ
இதில் இது இதே சேம் தான். இது வடை, தோசை, மெடிசன்ஸ் தான்.
வடையும் தோசை மினி டிஃபன் செட்டு மாதிரி. ஆ
இதுவும் வடை, இதெல்லாம் தான்.
இதோ ஓகே, சரி, ரொம்ப நல்லாயிருக்கு.
இதுதான்.
ஸ்வீட்ஸ் பார்த்தோம், சேவரிஸ் பார்த்தோம், டிஃபன் ஐட்டம் பார்த்தோம். எல்லாமே வந்து நமக்கு டெம்டிங்காக இருந்தது. பசி நேரத்தில் பார்த்தா சாப்பிடணுன்னு ஆசை கண்டிப்பாக வந்துடும். இப்போ ஃபைனலாக நீங்கள் என்ன காட்ட போகிறீங்க மேடம்?
இது இலை சாப்பாடு, சவுத் இந்தியன் இலை சாப்பாடு.
ஓ, எல்லா சாப்பாடு ஃபுல் மீல்ஸு.
ஆமாம், ஃபுல் மீல்ஸு.
ஓகே ஓகே. ஆ சரி சரி.
இந்த ஃபுல் மீல்ஸு இந்த இலை கூட இதில் தாய் கிளேயில் பண்ணது தான்.
ஓகே, எல்லாம் நம்ம பண்ணிவிட்டு மேலே என்னென்ன வேணுமோ ஒரு மீல்ஸில் என்னென்ன இருக்குமோ, ஸ்வீட்டு, காரம், ஆ பச்சடி, பப்படம் கூட பண்ணியிருக்கீங்களா?
என்னென்ன ஐட்டம் வேணுமோ எல்லாமே வச்சுட்டுருக்கிறது. எல்லாமே பச்சடியிலேருந்து எல்லாமே இருக்குது. சிப்ஸு, பப்படம், பப்படம் இருக்குது, பழம் இருக்குது, மா க இது ஊறுகாய் இருக்குது, இது லெமன் ரைஸு, சாம்பார், இது பொரியல், பாயசம் வச்சுருக்கு, பப்படம் எல்லாமே இருக்குது, எல்லாமே இருக்குது.
ஆ ஓகே ஓகே. ஆ எல்லாமே இருக்குது, சாதம் எல்லாமே இருக்குது. ஆ எல்லாமே இருக்கு. ஆ ஓகே. இது என்ன, இது வித்தியாசமாக இருக்குது இந்த?
இது வந்து நார்த் இந்தியன் தாலி, அதில் எல்லாமே இருக்குது.
ஓகே ஓகே.
ரைஸ் இருக்குது, பன்னீர் கறி புலாவ் இருக்குது, வெஜ் இது இருக்குது, சப்பாத்தி இருக்குது, இந்த வெஜிடபிள், இந்த கே கேரட்டு எல்லாமே இதில் இருக்குது.
ரைஸு, புலாவு எல்லாமே இருக்குது. ஆ கட் வெஜிடபிள்ஸு எல்லாமே இருக்குது. பாப்பட் இருக்குது. ஓகே, ரொம்ப அழகாக இருக்குது. ஆ ஆ நீங்கள் ஒன்று ஒன்றுமே வந்து இவ்வளோ கேர் எடுத்து பண்ணியிருக்கீங்க. மோரோவர் இந்த பிளேட்டு கூட அந்த அவங்க வைக்கிற மாதிரி அந்த இந்த பிளேட்டில் வச்சுருக்கிறீங்க இல்லையா?
ஆமாம் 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 ஆமாம்.
ரொம்ப நல்லா இருக்குது.
இது அப்பளம் போட்டு வச்சு பொரிச்சு வச்சது இதில்.
பாப்பாட். ஆ papad.
ஆமாம், papad அது.
Okay okay okay. Subscribers and வியூவர்ஸ்க்கு வந்து என்ன மாதிரி நீங்கள் செஞ்சு காட்ட போகிறீங்க கிராஃப்ட் ஐட்டம்ஸ் வந்து?
இது ஓமப்பொடி லட்டு, ஒரு ஸ்வீட்டும் ஒரு காரம்.
ஓ, இங்கே பாருங்கள், இந்த ஓமப்பொடி பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது. மோரோவர் வந்து இந்த தின்னு இப்படி பண்ணுறது வந்து எவ்வளோ டைம் எடுக்கும்னு தெரியல. பட் அவங்க அவ்வளோ பொறுமையாக பண்ணியிருக்கிறாங்க. மோரோவர் இதை பண்ணி காட்டுறேன்னு வேறு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் எல்லாமே லக்கி தான் இதை பார்க்குறதுக்குன்னு நினைக்கிறேன். வேறு ஸ்வீட்டில் என்ன மேடம் பண்ண போகிறீங்க?
ஸ்வீட்டு லட்டு, மோதி லட்டு.
மோத்தி லட்டு. இது பாருங்கள், இது கூட இந்த பிளேட்டு கூட நம்ம நார்மலாக கடையில் விற்கிற பிளேட்டு தான். ஸோ நீங்கள் ஈஸியாக அதை பண்ண முடியும். இப்போ வந்து இதுக்கு வந்து தாய் கிளே யூஸ் பண்ணுறீங்க இல்லையா?
ஆமாம், தாய் கிளே தான் யூஸ் பண்ணது.
தாய் கிளே இல்லாமல் நம்ம வந்து நார்மல் இந்த மாடலிங் கிளே அதெல்லாமே யூஸ் பண்ணலாமா?
ம், பண்ணலை பண்ணலை.
ஒயிட் கிளே white clay எந்த கிளேயாக இருந்தாலுமே பண்ணலாம், யூஸ் பண்ணலாம்.
white கிளே ஒயிட் கிளே இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம்
ஸோ உங்களுக்கு வந்து தாய் கிளே கிடைக்காதவங்க நார்மலாக வந்து ஒயிட் கிளே, மாடலிங் கிளே இருக்குது, அப்புறம் செராமிக் கிளே இருக்குது. அதோடு நீங்கள் கலர் மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இந்த ஒர்க்கை வந்து பண்ணலாம். ஸோ நமக்கு வந்து இன்றைக்கி வந்து அவங்க தாய் கிளே யூஸ் பண்ணி பண்ணுறாங்க. பட் தாய் கிளே இல்லாமல் வேறு கிளே வெரைட்டிஸ்லேயும் பண்ணலாம் இல்லையா?
பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
ஸோ ஒயிட் கிளே பேஸில் நீங்கள் வந்து இப்போ மாடலிங் கிளேலாம் கூட அவைலபிளாக இருக்குது. அந்த கிளே கிடைச்சா கூட நீங்கள் வந்து அதில் ஆயில் கலர்ஸை மிக்ஸ் பண்ணிவிட்டு பண்ணலாம். ஆனால் எந்த க பேஸ் எடுத்தாலும் கலரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆயில் கலர்ஸ் போட்டிங்கன்னா தான் பார்க்குறதுக்கு நேச்சுரலாக இருக்கும். ஸோ வந்து இன்றைக்கி வந்து நம்ம அவங்க எப்படி பண்ணுறாங்கன்றது பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
ஸோ இப்போ இந்த க்ளே தான் நம்ம யூஸ் பண்ணுறோமா, இந்த Thai clay? ஓகே, இதை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து அந்த ஒர்க்கெல்லாம் பண்ண போகிறோம்.
ஆமாம் ஆமாம் இது ஆமாம்.
ஓகே, இது இல்லாமல் இப்போ நீங்கள் கலர்ஸை பொறுத்த வரைக்கும் என்னென்ன கலர்ஸ் யூஸ் பண்ணுறீங்க? ஏன்னா இப்போ நம்ம வந்து இங்கே நீங்கள் சொன்னது வந்து ஓமப்பொடி அண்ட் லட்டு சொல்லியிருக்கீங்க.
இது எந்த கலர்ஸ்? ஆ
ஸோ அதுக்குண்டான ஆயில் கலர்ஸு எடுத்துக்கிறோம்.
ஆமாம், இந்த ஆரஞ்சு கலர். ஆமாம், ஆயில் கலர்ஸ் எடுத்துருக்கணும். ஆமாம், அவ்வளோதான்.
ஓகே, சரி.
இதுதான் க்ளே.
ஆ சரி, இதை வந்து இப்போ எப்படி பண்ணுறதுன்றதை ப்ரொசீஜர் காட்டுங்க.
இது எப்படி இருக்கு? ஆமாம்,
இப்போ வந்து எவ்வளவு தேவையோ அதை மட்டும் எடுத்துக்கணும் இல்லையா?
அதை மட்டும்தான் எடுத்துக்கணும். அது மாதிரி ஏர் டைட்டு கண்டெய்னரில் போடணும், இல்லாட்டா டைட் ஆகும்.
இல்லைன்னா எடுக்கணும் போட்டு வச்சுக்கணும். ஓகே, ஆ எடுத்துருக்குறீங்க.
இவ்வளவு தான் நான் எடுத்திருக்கேன், இவ்வளவு தான் எடுத்திருக்கேன்.
ஓகே, ஸோ நம்மளுக்கு மினிமம் தான் ஆகும் இல்லையா? க்ளே ரொம்ப ஜாஸ்தி ஆகாது.
ஆமாம், மினிமம் தான் ஆகும், ரொம்ப க்ளே ஆகாது, வேஸ்ட் பண்ணக்கூடாது.
ஆ ஓகே.
அதுதான் நீங்கள் ஏர் டைட் கண்டெய்னரில் போட்டு வைக்கணும், இல்லாட்டா டைட் ஆகிடும்.
ஆ ஓகே, அது வேஸ்ட்டு தான் இல்லையா? தூக்கி போடுற மாதிரி தான் ஆயிரும்.
ஆமாம், ஹார்டானா உங்களுக்கு ஒன்றும் பண்ண முடியாது.
ஆ பண்ண முடியாது. ஓகே, அதான் ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். க்ளே வந்து எப்போ பண்ணாலுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும்.
ஆமாம், நீங்கள் எப்போ ஃப்ரீ, உங்களுக்கு எப்போ ஃப்ரீயோ அப்போ தான் நீங்கள் க்ளேயை ஓப்பன் பண்ணலாம்.
ஆ Okay okay. So இந்த மாதிரி ஒரு ஆ ஓகே ஓகே, பேக் இருந்தால் ரொம்ப நல்லது.
ஏர் டைட்டாக ஏர் டைட்டாக அதை போட்டு விடணும். ஜிப்லாக் பே பேக்கில் போட்டு, ஆமாம், போட்டுட்டு அதுக்கப்புறம் ஏர் டைட்டாக இப்படி வைக்கணும்.
ஆ ஆ எப்போ பண்ணுறோமோ அப்போ மட்டும் ஓப்பனில் வச்சு எடுத்துகிட்டு.
அப்போ மட்டும் கொஞ்சத்தை வேண்டது கொஞ்சம் தான், அப்பப்போ வேண்டது மட்டும்தான் எடுத்து வைக்கணும்.
ஓகே
ஒன்றுச்சு கலர் மிக்ஸ் பண்ணக்கூடாது.
ஓகே ஓகே, சரி.
இது க்ளே இவ்வளவு தான் எடுத்திருக்கேன்.
ஓகே.
எதுக்கும் எல்லா க்ளேலையும் நம்ம கலர் மிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னே ஒயிட் கலரில் உள்ள oil paint, oil colour, oil இது யூஸ் பண்ணணும் கொஞ்சமாக.
ஆ ஓ, நம்ம பேஸ் வந்து ஒயிட் போட்டுட்டு தான் கலர் போடணும்.
ஆமாம், ஒயிட்டை போ ஆமாம் ஆமாம், கொஞ்சம் அப்போ தான் நமக்கு அந்த கலர் கிடைக்கும்.
அப்போ தான் அந்த கலரோட ரிச்னஸ் வரும்னு நினைக்கிறேன். ஆ இப்போ நீங்கள் வந்து ஒயிட் பெயிண்டோட முதல்ல வந்து மிக்ஸ் பண்ணிட்டீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
So okay. So இப்போ நம்ம லட்டுக்கு வந்து ஒயிட் முதல்ல பேஸ் போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து ஆரஞ்சை வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறோம்.
ஆரஞ்சு colour oil paint mix பண்ணணும்.
ஆயில் பெயிண்ட்டை மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு இது பண்ணணும்.
கொஞ்சம் தான் போடக்கூடாது, நல்லாமே பிசைஞ்சு வச்சுக்கணும்.
ஆ ஆ
உங்களுக்கு ஏதாவது கொஞ்சம் கையில் ஒட்டுறது தோணுறதுன்னா ஒரு ஒரு வாஸ்லின் கொஞ்சமாக அப்ளை பண்ணிக்கணும் கையில்.
ஓகே ஓகே ஓகே.
இவ்வளவு தான் அப்ளை பண்ணணும். இது கலர் போடல, லட்டுவோட கலர் வரல, அதனால கொஞ்சம் கூட கலர் போட்டுக்கணும்.
ம் மறுபடியும் சேர்த்துக்கணும். அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக கலர் மிக்ஸ் பண்ணுறது அட்வைசபிள் இல்லையா?
கொஞ்சம் கொஞ்சமாக தான் தேய்க்கணும். ஆமாம், ஒருபாடு தேய்க்கக்கூடாது.
ஒரே டைமில் பண்ணாமல். ஆ
இது கொஞ்சம் நேரம் கழிஞ்சால் இதுக்கு டார்க் கலர் ஆகிடும். அதனால முதல்ல டா ரொம்ப ஜாஸ்தி போடக்கூடாது.
ஆ ஓ, நம்ம பண்ணி வச்சதுக்கப்புறம் கொஞ்சம் டார்க் ஆகுன்றீங்களா?
ஆமாம், கொஞ்சம் டார்க் ஆகிடும். காஞ்ச பிறகு உங்களுக்கு டார்க் ஆகும்.
ஓகே. ஸோ நம்ம டைரெக்டாக க்ளேயில் போடாமல் இந்த மாதிரி தனியாக கையில் போட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் பண்ணணும்.
ஆமாம், கையில் வச்சுக்கணும். ஆமாம்,
ஆ
கலர் போராட்டா கூடியும் ப்ரெஷ்ஷை வச்சு முடிச்சதுக்கப்புறம் நமக்கு டச்சப் பண்ணிக்கலாம்.
மேலே டச்சப் பண்ணிக்கலாம். ஆ டச்சப் பண்ணிக்கலாம். ஓகே.
ஜாஸ்தியானா உங்களுக்கு நல்லா இருக்காது.
ஆ ஓகே.
நல்லாவே பிசையணும். எல்லா திக்குலேயும் அப்ளை பண்ணினா தான் ஒரே மாதிரி கலராக இருக்கும்.
ம்
இந்த கலர் மிக்ஸ் பண்ணி வந்தாச்சு.
ஆமாம், இது கொஞ்சம் ஆனால் லைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கு இல்லையா?
ஆ, இது கொஞ்சம் காஞ்ச பிறகு உங்களுக்கு டார்க் ஆகும், டார்க் ஆகும்.
டார்க்காக வரும். அப்புறம் வேணா கூட நம்ம ஆ ப்ரெஷ்ஷில் வச்சு லைட்டாக அப்ளை பண்ணி.
அப்புறம் வேணால் அப்ளை பண்ணிக்கலாம், ப்ரெஷ்ஷால் பண்ணிக்கலாம்.
Okay okay.
முதல்ல ஒரு சின்ன ஒரு கோலியோட ரவுண்டில் எடுத்து
ஆ இந்த மாதிரி பால் மாதிரி ஃபஸ்ட்டு உருட்டிக்கணும்.
பால் மாதிரியாக்கி என்ன சைஸுக்கு நீங்கள் பண்ண போகிறீங்களோ அதை விட கொஞ்சம் கூடி சின்ன சைஸாக நீங்கள் இல்லை இதை மினியானதுனால கொஞ்சம் சின்னதாக தான் பண்ணணும், குட்டி குட்டியாக தான் பண்ணணும்.
ஆ. ஆ. குட்டி குட்டியாக பண்ணால் அழகாக இருக்கும். ஆ.
இவ்வளோ சைஸில் போட்டுண்டு விட்றது. இதை விட கொஞ்சம் கூடியும் சின்னதாக இருக்கணும், அதான் மினி இருக்கும்.
ஆ. ம். ம். ம்.
இதை முதல்ல இப்படி போட்டு வச்சுக்கிறது, சரியா?
ஆ. ம்.
அதுக்கப்புறம் இதெல்லாம் சின்ன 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 பாலாக உருட்டணும்.
ம்.
எவ்வளோ சின்னதாக பண்ண முடியுமோ அது மாதிரி பண்ணி பண்ணி போடணும்.
ம். ரொம்ப பொறுமை தான் வேணும்னு நினைக்கிறேன் இல்ல?
பொறுமை தான் வேணும், பொறுமை தான் இதுக்கு.
கண்டிப்பாக. இன்னொன்று வந்து நல்ல இப்போ இந்த கைக்கு வந்து நல்ல எக்ஸசைஸ்ன்னு நினைக்கிறேன் இல்லையா?
கைக்கு நல்லது, மைண்டுக்கு நல்ல எக்ஸசைஸு.
விரலுக்கு வந்து நல்ல எக்ஸசைஸ், Mind exercise. ஏன்னா நார்மலாக இப்போ வந்து ஹாஸ்பிட்டல்லே கூட பார்த்தா அந்த க்ளே ஒர்க்கை கொஞ்சம் மென்டலி ரிட்டார்டட் குழந்தைங்களுக்கு வந்து இந்த க்ளே ஒர்க்கை வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் மாதிரி கொடுக்குறாங்க இல்லையா?
ஆ ஆ அதுதான் அதுதான் அதுதான்.
ஸோ இது நல்ல ஒரு மைண்டுக்கு ஒரு நல்ல ஆக்டிவிட்டின்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஃபுல்லாக போட்டுக்கணுமா? நம்ம வந்து எல்லாமே உருட்டிட்டோமா இதை ஃபுல்லாக?
ஆமாம் ஆமாம்.
ஆ சரி. இப்போ நம்ம எப்படி அதை பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம்.
இது ஈரம் இருக்கிறதுனால உங்களுக்கு க்ளூ வேண்டி வராது.
ஆ.
சப்போஸ் கொஞ்சம் ட்ரையாக இருக்குன்னா ஃபெவிகால் யூஸ் பண்ணிக்கலாம்.
Okay okay okay.
ஓரோ சின்ன சின்ன பாலையாக எடுத்து
ஆ, இது மேலே ஒட்டணும்.
ரோடு மேலே ஒட்டணும், பக்கத்தில் பக்கத்தில் ஒட்டணும்.
ஆ, சரியான வேலை தான்.
சரியான வேலை தான் அதுதான்.
அதான் குழந்தைங்க கூட இந்த சம்மரில் கூட இந்த மாதிரி வேலை கொடுத்தோன்னா நல்லா மைண்ட் வந்து அவங்களுக்கு கான்சன்ட்ரேட் பண்ண முடியும்.
இது கொஞ்சம் ட்ரையாக இருக்குன்னா இப்போ ஒட்டுறது கொடுக்கலாம். மைண்ட் ஆனால் குழந்தை உட்காரணும், அவ்வளவுதான்.
அது இருக்குது, அவ்வளோதான்.
அதான் இருக்குது. ஃபுல்லாக ஒட்டிட்டு வர்றது.
இருங்க. ஆ.
ஓகே, காஞ்சதானா நீங்கள் ஃபெவிகாலை வச்சு ஒரு ட்ராப் ஃபெவிகாலை அப்ளை பண்ணினா இப்படியே ஒட்டின்னு இருக்கும், அவ்வளவுதான்.
ஆ. ஓகே ஓகே. ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் அப்படியே ஒட்டிக்கலாம்.
ஃப்ரெஷ்ஷான அப்படியே ஒட்டின்னு விடலாம்.
ஒட்டிக்கலாம். ஸோ
இதுவே பொட்டின்னு விடலாம். அப்புறம் ஒன்று ஒன்று அழுத்தி விட்டு விடுறது தான் சேர்ந்துக்கிறதுக்கு.
ம். ஓகே ஓகே. லைட்டாக கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணணும்.
ஆமாம், எல்லாம் சேர்ந்ததுக்கப்புறம் கொஞ்சம் இது இப்படி இப்படி உருட்டி போட்டு விடுறது.
ஆ.
அப்போ இது எல்லாமே கேப் இல்லாமல் இருக்கும் தான்.
ஆ ஓகே Okay okay. So இப்போ ஃபினிஷ் ஆனது வந்து உங்களுக்கு இந்த மாதிரி இருக்குமா?
ஆமாம் ஆமாம், ஃபினிஷ் ஆனால் இது மாதிரி இருக்கும், இது மாதிரி இருக்கும்.
ஓகே ஓகே. இந்த மாதிரி வந்துடும் நமக்கு. ஆ ஓகே. அதுக்கப்புறம் நம்ம காஞ்சதுக்கப்புறமா க இது க்ளூ போட்டு இதில் ஒட்டிடுவோமா பிளேட்டில்?
ஆமாம், அப்போ ஃபெவிகால் போட்டு தட்டில் போட்டு ஒட்டிட்டு விடுறது, அவ்வளோதான்.
ஒட்டிடுவோம். ரொம்ப அழகாக இருக்கும். ஓ ஓகே ஓகே மேடம், ரொம்ப அழகாக காமிச்சிங்க லட்டு வந்து.
ஒன்ஸு ட்ரை ஆனால் அது அப்படியே இருக்கும். ம்
நல்லா இருந்தது, ரொம்ப ரியலிஸ்டிக்காக இருந்தது. நெக்ஸ்ட் வந்து ஒரு சேவரி ஏதோ காட்டுறேன்னு சொன்னீங்க. என்ன சேவரி காட்ட போகிறீங்க?
ஆமாம், இது ஓமப்பொடி காட்ட போகிறேன்.
ஓமப்பொடி காட்டுறீங்க. சரி, இதுக்கு என்ன எப்படி சார்?
அதுக்கு இதே மாதிரி க்ளே எடுக்கிறது.
ஆ ஆ
க்ளே எடுத்திருக்கேன். ஒயிட்டு பெயிண்ட்டு கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணணும்.
பெயிண்ட் வந்து அதில் மிக்ஸ் பண்ணுவீங்க.
இல்லை, அதுதான் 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 எல்லாத்துக்குமே கொஞ்சமாக ஒயிட்டு போடணும்.
அந்த கலரை வந்து கொஞ்சம் காட்டுறதுக்காக, எடுக்கிறதுக்காக.
கலர் இது எடுக்கிறதுக்கு நம்ம போடுறது கலர் மிக்ஸ் ஆகிறதுக்கு.
இல்லைன்னா டல்லாக இருக்கும் இல்லையா? ஆ
ஆமாம் ஆமாம், கொஞ்சம் தான் போடணும்.
ஆ
கையில் எல்லாத்துக்குமே கொஞ்சம் வேஸ்லின் அப்ளை பண்ணிக்கணும்.
வேஸ்லின் ஒட்டாமல் இருக்கும். ம்.
கையில் ஒட்ட ஒட்டாம இருக்கிறதுக்கு அவ்வளோதான்.
மொரோவர் ஆயில் பெயிண்ட் யூஸ் பண்ணதுனால ஃபைனலாக நம்ம வாஷ் பண்ணுறதும் ப்ராப்பராக கையை வாஷ் பண்ணிக்கணும் இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம்.
இந்த பொறுமையோடு செய்கிறது வேலை தான் இந்த சைக்கிளே.
அதுதான் அதுதான். ஸோ இப்போ நம்ம வந்து ஓமப்படிக்கு வந்து என்ன எல்லோ ஆக்கர் யூஸ் பண்ணுறோமா? paint.
Yellow paper Use பண்ணணும்.
okay.
அது கொஞ்சமாக தான் போடணும்.
ம். ஆ.
ஆமாம், மிக்ஸ் பண்ணுறது மட்டும் ப்ராப்பராக மிக்ஸ் பண்ணிடணும். எல்லா பக்கமும் யூனிஃபார்மாக வர மாதிரி.
ஆமாம், மிக்ஸ் பண்ணுறது கையில் ராத்திரி மிக்ஸ் பண்ணாதக்கு டே டைமில் பண்ணணும்.
ஆ ஆ கலர் கரெக்டாக தெரியுது தெரியறதுக்கு.
அப்போ நமக்கு கொஞ்சம் கலர் கரெக்டாக அப்போ தான் தெரியும்.
ஓகே, நேச்சுரல் லைட்டில் பண்ணுறது பெட்டர்ன்றேன்.
நேச்சுரல் லைட்டில் தான் இப்போ பண்ணினா தானே உங்களுக்கு அந்த கலர் கிடைக்கும்.
ஆ ஓகே ஓகே
கலர் இது கிடைக்கும். இல்லாட்டா கொஞ்சம் டார்க்காக தெரியும், லைட்டாக தெரியும்.
ஓகே ஓகே ஆ இருங்க ஒரு நிமிஷம்.
கலர் மிக்ஸ் பண்ணி
ஸோ இப்போ நம்ம வந்து க்ளேயில் மிக்ஸ் பண்ணிட்டோம் இல்லையா? கலர் மிக்ஸ் பண்ணிட்டோம்.
ஆமாம், கலர் மிக்ஸ் பண்ணியாச்சு.
ஆ ஓகே, இது இப்போ கொஞ்சம் கூட நமக்கு டல்லாக இருக்குது, ஆனால் அப்புறமா டார்க் ஆகிடும்.
இது அந்த கலர் டார்க் ஆகிடும். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் காஞ்ச பிறகு உங்களுக்கு டார்க் ஆகும்.
ஓகே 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 ஆ இப்போ அந்த ஓகே ஓகே ஆ
இவ்வளவு எடுத்து பண்ணிட்டா இவ்வளோ எடுத்தால் போதும். இவ்வளவு தான். இதுதான் அதோட டூல்.
டூலு. ஆ ஆ
இது நம்ம இந்த அஞ்சு தட்டு நாயில் போடுற மாதிரி இது பண்ணி
ஆமாம் ஆமாம். ஆ
அதில் நீங்கள் கொஞ்சம் இந்த வேஸ்லின் அப்ளை பண்ணணும்.
ம் வாஸ்லின் அதுலேயும் தடவிக்கணும்.
நம்மள அதில் ஆயில் தடவுற மாதிரி இதில் வேஸ்லின் தடவணும்.
ஆ ஓகே.
அதுக்கப்புறம் இதை அதில் போடுறது.
ஆ ஓகே.
இது அதுக்கு அஞ்சுக்கு ஓமப்பொடியோடு சில்லு.
ஆ ம் ஓகே.
இது இது தின்னாக இருக்கிறதுக்காக.
ஆ ஸோ இந்த இதுதான் அது இல்லையா? அந்த குட்டி குட்டி கண் இருக்கிறது.
ஆமாம், இதே மாதிரி பதினொன்று சில்லு கிடைக்கும். ஒரு ஒன்றுக்கு ஒரு மாதிரி.
ஆ Okay okay okay. அந்த கிளேயை வச்சுட்டு மேலே வந்து அந்த இதை வச்சிட்றோம்.
ஆமாம், அதை திரு திருக்கிறது அவ்வளோதான்.
ஆ ஆ இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம புழியிற மாதிரி நம்ம ரெகுலராக புழியிற மாதிரி புழியணும்.
ஆமாம், புழியணும் அவ்வளோதான். ஆமாம்
ஓகே, இந்த மாதிரி ஒரு அக்ரலிக் ஷீட்டோ அதை வச்சுக்கிட்டா பெட்டர் இல்லையா?
ஆமாம், அக்ரலிக் ஷீட்டில் வச்சுருந்தா போதும்.
கீழே. ஆ
இல்லாட்டி இது மாதிரி சின்ன இது கூடி வச்சுருந்தா போதும்.
ஆ
இந்த எந்த என்ன சொல்லுவோம், இது நம்மளோட இந்த ஃப்ரேம் பண்ண வச்சுக்குவோமே, இப்படி வச்சு இது மாதிரி
ஆ ஆ ஓ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்கு ஆக்சுவலாக.
அப்படியே மேலே மேலே போடாமல்
ஆ ஆ
இதே தான் நாங்கள் இதுக்கு போடுவோம் இல்லையா, என்னத்துக்கு சொல்லுவோம், இடியாப்பத்துக்கும் ஒயிட்டு ஒயிட்டு ஆ கலர் மட்டும்.
இடியாப்பத்துக்கு இடியாப்பத்துக்கு அந்த கண்ணு மட்டும் அதை மட்டும் மாற்றிக்கிறதா? Okay okay. Even அந்த அது பேர் என்ன, மிக்சர் கூட அந்த மாதிரி பண்ணலாம்.
மிக்சர் மிக்சருக்கு மிக்சருக்கு இதே மாதிரி. அதில் அப்புறம் கேரட்டுக்கு கலர் போடுறது.
ஆ ஜாங்கிரிக்கு கூட இதில் போட்டு செய்யலாம் கூட சுற்றுறது எல்லாமே.
இதை ஃபுல் இதாக வந்தாச்சு. ஜாங்கிரிக்கு இதுதான் வேறு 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 இது வேறையாச்சு.
வேறு இதை மட்டும் மாற்றிக்கணும்.
இது மட்டும்தான்.
ஆ கண்ணு மட்டும் மாற்றிக்கணும்.
இதான் இவ்வளவு தான் இது.
ஓகே okay
இதில் இன்னும் இருக்குது. இது இதில் இன்னும் இதே மாதிரி போட்டுக்கலாம்.
okay okay.
இது கொஞ்சம் காஞ்ச பிறகு கட் பண்ணி விடுறது.
ஆ கட் பண்ணிட்டு நம்ம தனித்தனியாக எடுத்து ஒட்டிக்கணும்.
கட் பண்ணி விடுறது.
அதை இது வந்து நம்ம ஃபெவிகால் போட்டு ஒட்டிக்கிறதா அது?
ஆமாம், தனித்தனியாக போட்டு விடுறது. இதான். ஆமாம், இதை வந்து கட் பண்ணினதுக்கு பிறகு தட்டில் ஃபெவிகாலை அப்ளை பண்ணி இதை இதில் போட்டு விடுறது.
ஓகே ஓகே ஓகே
போட்டுட்டு அதுதான் அப்படியே இருக்கும். இந்த இதை இதில் கொஞ்சம் குடி இருக்குது, அதை கூடி பண்ணி விடுறேன்.
சரி ஓகே.
ஈஸி தான்டா.
ஆ நம்ம வந்து ரியலாகவே வந்து அந்த இடியாப்பம் புளியிற மாதிரியே இருக்குது பார்க்கும்போதுல.
ஆமாம், இடியாப்பத்தோட அதே தான்.
சேம் அதே போல் இருக்குது. இடியாப்பம் செய்ய தெரியாதவங்க கூட இந்த ஒர்க்கை வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம், பண்ணுவா பண்ணுவா பண்ணுவா.
அதான்.
மிக்சர் பண்ணிக்கலாம் இதே மாதிரி.
ஆ, அதான்.
ஓமப்பொடி
ஆ, பியூட்டிஃபுல்லாக இருக்குது ஆக்சுவலாக.
இவ்வளவுதான். இந்த டைம் எடுக்கும்.
ஆ, அதான் சீக்கிரமாக பண்ணிடலாம் பண்ணிடலாம்.
இந்த மாதிரி ஒரு தட்டு உண்டாக்கி விடலாம், சீக்கிரமாக முடி இருக்கலாம்.
அதான்
பாஸ்தா மிஷின் தேவையில்லை இதுக்கு.
தேவையில்லை. ஆ,
ப பக்கோடாத்துக்குள்ளே இது இருக்குது, அதில் ஜாங்கிரிக்குள்ளது இருக்குது.
அதுதான் எல்லாமே பண்ணி ஆ தனித்தனியாக வரும்.
இதுக்கு இப்படியே இருக்குது. ஸோ காஞ்ச பிறகு இப்படி ஒன்று ஒன்றா உங்களுக்கு எடுக்க கழியும்.
ஆ, கட் பண்ணிக்கணும்.
அதுக்கு பிறகு நீங்கள் கட் பண்ணி கையாலே கட் பண்ணி போட்டு விடலாம்.
Okay okay.
அவ்வளவுதான்.
ஆ, உடனேவும் காஞ்சிரும் இல்லையா? அது ரொம்ப தின்னாக இருக்கனால ஆ காஞ்சிரும்.
ஆமாம், நீங்கள் பண்ணி நீங்கள் பத்து நிமிஷம் வெளியில் போயிட்டு வரதுக்குள்ள உங்களுக்கு காஞ்சி விடும்.
Okay okay. So அதை பிரித்து கட் பண்ணி கட் பண்ணி போட்டுட்டு இந்த மாதிரி பண்ணிக்கலாம் இல்லையா?
அதுக்கப்புறம் நீங்கள் கையாலேயே கட் பண்ணி கட் பண்ணி போட்டு விடலாம். அவ்வளவுதான். இப்போ இது இல்லாட்டா க கட் சிசரால் கூடி கட் பண்ணிக்கலாம்.
ஆ ஆ
இந்தா
ஓகே ஓகே. அங்கங்கே அப்படியே கட் பண்ணி விட்டோன்னா நமக்கு வந்து ஓகே ஓகே.
கட் பண்ணி விட்டால் வந்துக்கும் வந்துக்கும். இந்தா.
ஆ, பியூட்டிஃபுல்லாக இருக்குது. கண்டிப்பாக வந்து இதை வந்து எல்லாருக்குமே பார்க்குறதுக்கும் பிடிக்கும். மேபி ட்ரை பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது பார்க்குறதுக்கே.
ஆமாம் ஆமாம், பண்ணி கீழே விழும்போது நமக்கு ஒரு ஹாப்பினஸ்ஸு.
ஆ, அவ்வளோதான்.
இந்த இதை அதை அப்படி இப்படி கட் பண்ணி போடுறது, அவ்வளவுதான்.
ஓகே ஓகே. ஆ சரி. ஸோ ரொம்ப அழகாக வந்திருக்கு. அந்த ஃபினிஷிங் வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. Thank you so much madam, இப்படி ஒரு நல்ல ஒர்க் காமிச்சதுக்கு. ஸோ இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்க வந்து எப்படி ஒரு அழகான ஒரு ஸ்வீட்டும் அந்த காரமும் அவங்க பண்ணி காமிச்சாங்க. உண்மையிலே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. பார்க்குறதுக்கே ரொம்ப டெம்டிங்காக இருந்தது. ஏன்னா ஒரிஜினல் மாதிரி அவ்வளோ ரியலிஸ்டிக்காக இருந்தது. Thank you so much madam. கண்டிப்பாக வந்து இந்த எபிசோடு வந்து எல்லாருமே என்ஜாய் பண்ணுவீங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் செக்மெண்ட்டில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.